பட்ட புளி கீழே விழுந்து கிடக்கு. இதெல்லாம் உப்பு வச்சு சாப்பிட்டா நல்லா.
அது நல்லா இருக்கும் புளி.
ஏம்மா புளி இந்தா. நானும் அம்மாவும் சம்மங்கலம் வர்றதுக்காக பைக்கில் வந்துட்டு இருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர்றதுனால கேட்டை வந்து அடைச்சிட்டாங்க Alwarkurichiயில். அப்படியே இந்த புளிய மரத்துக்கிட்ட ஒதுங்கினோம். எங்கள் அம்மா புளி பெருக்கிட்டு எவ்வளோ புளி பெருக்கிருக்கு பாருங்க. நான் பிறக்கினேன் கொஞ்சம் காணும். ஏகப்பட்ட புளி. இந்த காற்றுக்கு நிறைய புளி உளுந்து கிடக்கு. ஏமோ போதுமா? வேலை என்ன, எங்கள் அம்மா பார்க்க வேலை என்ன? ஒரு பை புளி பறிக்காச்சு. இந்த ரோடு பூரா புளிய மரம் தான். நின்னோம்னா ஒரு சாக்கு பிறக்கலாம். புளியும் இலையே நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே. இந்த இலையே நல்லா புளிப்பாக இருக்கும். ஏமா போதும் மோ.